Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குபோட்டால மினி டிராக்டர், கேஜிவில் அஞ்சு கொத்து கலப்பை, சக்திமான் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குபோட்டாவில் பி இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று எஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நியோ ஸ்டார் மாடல் வண்டி, ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி ஏழு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பன்னெண்டாவது மாதம், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினொன்றாவது மாதம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், நூற்றி அறுபத்தி இரண்டு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே ஆவரேஜ் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. வண்டி கூடவே கேஜிவிலும் கொடுத்துறாங்க, அஞ்சு கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க மற்றும் சக்திமான் ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டால மினி டிராக்டர், சக்திமான் ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து கலப்பை, கேஜி வீல் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.